நம்ம வீட்டு குலதெய்வம் தானாகவே நம்ம வீடு தேடி வரணும் அப்படின்னா இந்த ஒரு ஏழு செடி நம்ம வீட்டில் இருந்தாலே போதும், குலதெய்வம் நம்ம வீடு தேடி வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குல தெய்வம் தங்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா அது பிரதான நிலை வாசல் படி தான். நிலை வாசல் கதவு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வீட்டுக்கு பிரதானமான முக்கியமான ஒன்று. அந்த நிலை வாசலில் வீட்டிற்கும் குலதெய்வம் எப்பொழுதுமே நம் வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும், நம்ம வீடு தேடி வரணும் அப்படின்னா இந்த ஒரு ஏழு செடிகளை நம்ம வீட்டில் வைத்திருந்தாலே போதும், நிச்சயமாக குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் மட்டுமல்லாமல் வீட்டிற்கு ஒரு நேர்மறை ஆற்றலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்பொழுதுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்கு விருப்பமான கடவுள் அப்படின்னு அம்மன், முருகன், விநாயகப் பெருமான், சிவபெருமான், பெருமாள் அப்படின்னு என்னதான் நம்ம விருப்ப கடவுளை நம்ம வேண்டினாலும் கூட வழிபட்டாலும் கூட இந்த குல தெய்வத்தோட அருள் நமக்கு இல்லை அப்படின்னா எந்த தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் பொருள்.